கூப்பி சாமி கும்பிடுறாங்க சார். கிறிஸ்டியன்ஸ் வந்து கிராஸ் மாதிரி பண்றாங்க. அப்புறம் முஸ்லிம்ஸ் எல்லாம் வந்து அல்லாஹ்க்கு இப்படி கும்பிடுறாங்க சார். அது எந்த பேசிஸ்ல வந்து அந்த மாதிரி கும்பிடுறாங்க சார்?
இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி இது மாதிரி கும்பிட்டுருப்பாங்களா? கும்பிட்டுருக்க மாட்டாங்க. எப்படி பண்ணுறதுன்றதை செய்திருக்க மாட்டாங்க. அல்லாஹ்க்கு முன்னாடி இப்படி காட்டிருக்க மாட்டாங்க. யாருமே சொல்லிக் கொடுக்காம மனுஷன் இயல்பாக செய்யறது எதுவாக இருக்க முடியும்? அப்போது ரெண்டு கை ஒன்றா சேரணும். பிரிஞ்சு இருக்குதுன்னு நினைக்கிறோம். நான் வேற கடவுள் வேற அப்படின்னு நீ நினைச்சிட்டு பிரிஞ்சு இருக்குதுன்னு நினைக்கிறேன். சாமி கிட்ட போகும்போது நம்ம என்ன சொல்கிறோம்? நானும் நீயும் வேற வேற இல்லை. இதை விட வேற டீச்சிங் இருக்குதா சொல்லுங்க. ஒரு குழந்தைக்கு அது அறிவே இல்லாத போது கூட முதல் வேலையில் நமஸ்காரம். நம அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா எனது அல்லன்னு அர்த்தம். ம அப்படின்னா எனது, ந ம அப்படின்னா ந நோ இங்கிலீஷில், ஹிந்தியில் ந ந நஹி அப்படின்னு, தமிழில் நம அப்படின்னு சொன்னால் எனது இல்லை, இதை செய்கிறேன் நான், நமஸ்காரம். எனதில்லை பகவானே உனது, நீ எல்லாமா இருக்கிற, இந்த கையே உனது தான், இந்த உடம்பு உனது. இந்த தத்துவத்தை யாராவது சொல்லித் தராங்களா? அப்போ கை கூப்பி நமஸ்காரம் பண்ணுறதுல எவ்வளோ அர்த்தம் இருக்குது தெரியுங்களா? ரெண்டாக பிரிஞ்சிருக்கிறது. நான் கடவுள் ரெண்டல்ல, உன் சன்னதியில நான் இதுவும் ஒன்றுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் நான். எனதல்ல உனது. இங்கே ஒன்று தான், இது ரெண்டு இல்லை, ஒன்றாய் போச்சு. ஆனால் நமஸ்காரத்தில் வந்து பெரிய பெரிய அர்த்தம் எல்லாம் இருக்குது. என்னால் சுருக்கமாக இன்றைக்கி இவ்வளோ தான் சொல்ல முடியும். நமஸ்காரத்தை பற்றி 3 மணி நேரம் பேசலாம், அவ்வளோ விஷயம் அதில் இருக்குது. அற்புதமான கேள்வி. இது வரைக்கும் யாரும் என்னை கேட்டதே கிடையாது. நானும் எதிர்பார்த்துட்டே இருந்தேன், யாராவது ஒருத்தர் இருந்து ஏன் இப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். இன்னொரு அர்த்தம் வந்து, ஒரு காலத்தை மனிதன் மிருகமாக வாழ்ந்தான். இந்த மாதிரி இந்த டியூப் லைட்லாம் இல்லாத காலம். அந்தி சாஞ்சிருச்சுன்னா தூரத்தில் வந்து வேட்டையாடிட்டு எல்லாம் திரும்பி வருவாங்க. பசங்கள்லாம் பட்னியாக காத்துட்ருக்கோம். இந்த பெண்களெல்லாம் அடுப்பை மூட்டிட்டு ரெடியாக காத்திருப்பாங்க. வந்த உடனே அந்த ஆணோ மாடோ ஏதாவது கொண்டு வருவான். சில சமயம் முயல் கிடச்சிருக்கும், அணில் கிடச்சிருக்கும். ரெண்டே ரெண்டு அணில் பிடிச்சிட்டு வந்திருப்பான். இல்லை எங்கேயாவது ஒரு புறாவோ எது காக்காவோ கிடச்சிருக்கும். இன்றைக்கி எல்லாம் ஒரு 15 பேர் அந்த குகையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதுதான் சாப்பிடுறது. இன்னொரு குகையில் இருக்கவனுக்கு வந்து அது கூட கிடச்சிருக்காது. அவன் வந்து நல்லா திறமைசாலி, அவன் ஏதாவது வெட்டி பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லுவான். அப்போ இவன் என்ன பண்ண, நோகாமல் இருட்டில் வந்து இவன் அடிச்சவன்னு தள்ளி விட்டுட்டு அவங்களே பிடிக்கிட்டு ஓடிடுவான்.
இது நடக்குமா இல்லையா? இன்னைக்கு வந்து பொருளை பார்த்து வாட்சை காப்பாற்றணும், செல்ஃபோனை காப்பாற்றணுன்ற மாதிரி அந்த காலத்தில் வேட்டை பொருளை காப்பாற்றணும்னு ஒன்று இருக்கு இல்லை. பொழுது அன்னைக்கும் இந்த அம்மா போய் கிழங்கு தேடி காயை தேடி எல்லாம் வச்சுருந்தா மறுநாள் எடுத்து பார்த்தா ஒன்று கூட இருக்காது, இன்னொருத்தர் தூக்கிட்டு போயிட்டு இருப்பான். அப்போது இந்த இருட்டான இடத்துல நம்மாள் யார் இன்னொருத்தன் யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒருத்தன் வரான், அடையாளம் தெரியணும் இல்லை, ஆனால் வெளிச்சம் இல்லை, இருட்டில் வரான், அவன் குரல் கொடுக்கணும், மொழியும் இல்லை. முதல் மனுஷன் என்ன கண்டுபிடிச்சிப்பான்னு நினைக்கிறீங்க? நான் ஒரு எதிரி, ஆனால் உங்களுக்கு பசியோடு நான் வந்திருக்கிறேன், ஏதாவது கொடுங்கன்னு கேட்குறேன். நான் எதிரின்றதை இல்லைங்கிறத எப்படி நான் காட்டுவேன்? நான் நல்லவன் எப்படி காட்டுவேன்?
நிலாயுதபாணியா.
கை ரெண்டையும் திறந்து தான் காட்டணும். இப்போ கூட என்ன சொல்கிறாங்க? ஹேண்ட்ஸ் அப்னு தான் சொல்கிறாங்க. என்ன கையை தூக்கிட்டோம்னா நீ வந்து கத்தியோ பொருளோ எதுவும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுனால அப்போது அதை விட பெஸ்ட்டு இப்படி காட்டுறது, அது குனியிறது. குனிஞ்சு கை மூடிட்டான்னா அவனால் என்ன பண்ண முடியும்?
சரணாகதி.
அவன் யார் அவன் இருக்க முடியும்? நிச்சயமாக எதிரியாக இருக்க முடியாது. எதிரி அப்படி வந்து செய்து வந்தான்னா நீங்கள் வந்து அவனை அடிச்சிடுவீங்க. அதனால் நண்பனாக இருக்கவன் தான் செய்யறதுனால மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்க்கும் பொழுது நான் உன் எதிரி இல்லைங்கிறது எப்படி சொல்ல முடியும்?
செய்கை.
சைகையில் தான் காட்ட முடியும். அதுதான் நமஸ்காரம். அப்படி உண்டாச்சு. பின்னாடி அது வந்து நம்முடைய வணக்கம் செய்வதற்கும் வணங்குதல், மடிதல். எந்த மிருகத்தை பார்த்தாலும் தாக்குறது வந்து எப்போ பெருசாக இருக்கும். சேவல் வந்து கோவம் வந்து சண்டை போடும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய சிலிர்த்துக்கும், பயந்தது வந்து அடங்கிக்கும். நாய் கூட பார்த்தீங்கன்னா அந்த ரோமமெல்லாம் பெருசாகிடும். பயந்து போன நாய் வந்து சிறுசாயிடும், சுருண்டுக்கும், வாழை கூட நீட்டாது, வயிற்றுக்குள்ளே வச்சுக்கும். அப்புறம் கவுந்து படுத்து வயிறை காட்டும். அது பயந்துட்டு ஈன சுரத்தில் கத்திக்கிட்டு வயிற்றை காட்டும். வயிறு தான் இருக்கிறதுலே ரொம்பவும் சாஃப்ட் இடம். அங்கே தான் மார்பில் வந்து இதயமாக இருக்குது, ஆபத்தான இடம். அதை நீங்கள் காட்டுறீங்கன்னா என்ன அர்த்தம்? நான் உனக்கு அடிமை, என்ன ஒன்று துன்புறுத்தாதேன்னு அர்த்தம். அது சரணடைகிறதுக்கு அது அடையாளம். இப்போ மிருகங்களும் சரணடைகிறத வந்து ஏதாவது முறையில் காட்டுது. இப்போ மனிதனும் தன்னுடைய சரணாகதியை காட்டுறதுக்கு வணக்கமோ காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறதையும் காட்டுறான். சரணடைகிறதுங்கிறதுனுடைய அர்த்தம் என்னென்னா, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு எப்படி நீங்கள் காட்டுவீங்க? என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சாமி முன்னாடி சொல்லணும். அப்போ கீழே விழுந்துட்டோம்னா இவன் என்ன பண்ணுவீங்க? கீழே படுத்துக்கிட்டு புஸ்தகம் கூட படிக்க முடியாது, ஒரு பொருளை எடுக்க முடியாது, செல்ஃபோனை எடுக்க முடியாது. கீழே வந்து குப்புறப்படுத்திட்டு கை ரெண்டையும் பின்னிக்கிட்டு கால் ரெண்டையும் பின்ன பிறகு உங்களால் என்ன பண்ண முடியும்? மூச்சு மட்டும்தான் விட முடியும். இப்போ என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நீ தான் எல்லான்றதை என்ன சாமிக்கு எப்படி நான் காட்டுவேன்? இதை விட வேற எப்படியா காட்ட முடியுமா? அதனால் காலில் நமஸ்காரம் பண்ணுறது அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ மனசால அதை நினைக்கணும். பகவானே நீ தான் எல்லாமா இருக்கிற, ஒவ்வொரு படி அளக்கிறோம், நீ தான் எல்லாமா இருக்கிற, நானாக இருக்கிறத நீ தான், எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் என்னை ஏன் படிச்ச, எனக்கு ஏன் கஷ்டம் கொடுத்தேன்னு நான் புலம்புறேன். ஆனால் எனக்கு உண்மை தெரியல, நீ தான் நானாக இருக்கிறேன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நீயா இருக்கிறதுனால நீ உன்னை பார்த்துக்க நல்லா, நீ உன்னை நல்லா வச்சுக்க, இந்த குடும்பத்தை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், இதெல்லாம் உனது. நமக நமக, எனதில்லை எனதில்லை, நம சிவாய, எனதில்லை சிவனுடையது, சிவாயன சிவனுடையது, நமகன எனதில்லை. அப்போ நம சிவாய அப்படின்னு சொல்லும்போது, நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு சொல்லும்போது, எனதில்லை பகவானே எல்லாம் உனது, நீ உனது எப்படி வச்சுக்க, நீ பத்திரமா வச்சுக்க, அம்மா தாயே காப்பாற்று, காப்பாற்றிடுவாங்க அவங்க, அவங்களது நம்ம ஒப்படைச்சிடறோம் இல்லையா? இப்படி தான் நமக்கு வந்து எல்லா சம்பிரதாயங்களும் சடங்குகளும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைக்கிறதுக்காக உடம்பால் செய்ய வச்சு பழக்கத்தை உண்டாக்குறாங்க. பழக்க தோஷம் இது நல்ல தோஷம் தானே, இந்த பழக்கத்தை விடுபட முடியாதுல்ல. அர்த்தம் வரும்போது டக்குன்னு நமக்கு வந்து இது நினைவு வந்துடும். இப்போ இதுலேருந்து நம்ம வந்து அறிவு வந்த பிறகு இந்த தோஷம்ன்றது போயிட்டு பழக்கம் வந்து நல்ல பழக்கமாகுது. இப்படி வந்து நமக்கு பெரியவங்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சரி, நம்ம இது வேதாந்த கிளாஸ் கிடையாது, இது வாழ்க்கைக்கு அன்றாடம் பண்ணக்கூடாது. இல்லை, அடுத்த மாதம் நம்ம சந்திக்கும் போது.